கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினாலு. அப்பொழுது மகி கர்த்தரில் மனமகிழ்ச்சியா இருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உங்களை உன்னை ஏறி இருக்க பண்ணுவேன். இது யாக்கோபுடைய சுதந்திரத்தை சொல்லுகிறார். நம்மள யாக்கோபுடைய சந்ததி, யாக்கோபின் சுதந்திரத்தால் உங்களை சொல்றார். ஓய்வு நாளை மகிழ்ச்சியாய் கொண்டாடினீங்களா? இந்த ஓய்வு நாளை மகிழ்ச்சியாய் கொண்டாடுகிற எல்லாருக்கும் சொல்றேன், உங்க பிள்ளைகள் நீங்க பூமியில எந்த உயர்ந்த இடம் உண்டோ அந்த உயர்ந்த இடம் உங்களுக்குரியதா இருக்கும், மாற்றம் இல்லை. ஏன்னா அந்த உயர்ந்த இடத்தை கர்த்தர் நம்ம கொடுக்கறது மட்டும் இல்லை. ஏசாயால சொல்லியிருப்பார், ஏசாயா முப்பத்தி மூணு பதினாறுல, அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான். நம்ம எல்லாம் உயர்ந்த இடத்துல தான் வாசம் பண்ணணும். நல்ல ஹேல நல்ல சேலரியில். நான் இடையில ஒரு ஆட் பார்த்தேன், முப்பத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு லட்சம் வருஷத்துக்குன்னு வந்திருந்து. நான் நம்முடைய பிள்ளைகளை அதை சுதந்திரிக்க போறாங்க, மாற்றம் இல்லை. விசுவாசிங்க. அந்த உயர்ந்த இடம். அடுத்தது கன்மலையின் அரண் அவனுடைய உயர்ந்த அடைக்கலமா இருக்கும். கன்மலைக்கு மேலே கொண்டு நம்மளை வைத்திருக்கிற கர்த்தர், அவனுடைய அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும். யார் யாரெல்லாம் ஓய்வு நாள தடை இல்லாமல் பங்கு பெறுறாங்களோ அவங்களுடைய அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும். அவனுடைய தண்ணீர் அவனுக்கு நிச்சயம் கிடைக்கும், மாற்றம் இல்லை. உயர்ந்த இடம் உங்களுக்கு உண்டு, அப்பம் உண்டு, தண்ணீரை தருகிற கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வித்து வழிநடத்துகிற கர்த்தர். தைரியமா இருங்க. ஏன்னா மொர்தெகாய் ஒரு காவல்காரனா இருந்தவன். பாருங்க, பத்தாவது அதிகாரம் எஸ்தர் பத்து மூணு பாருங்க. யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவாய் ஆகை இரண்டாவதானோ இரண்டாவதானவரும் யூதருக்குள் பெரியவனும் திரளான சது பிரியமானவனுமாயிருந்தான். அவன் தன் ஜனத்தாருக்கு நன்மையை தேடினவன். அதனால எல்லாருக்கும் சம. அப்போ உங்களையும் உங்க பிள்ளைகளையும் ரெண்டாவதான போஸ்ட்ல கொண்டு உயர்த்துகிற கர்த்தர். இதுவரையிலும் உங்களை புறந்தள்ளினவங்க உங்க வசதியா கர்த்தர் கொடுத்ததை பார்த்து உங்களை தேடி வருவாங்க. நேற்று வரை என்னன்னு கேட்க மாட்டாங்க. என்ன உங்களை உயர்ந்த ஸ்தானம் உங்களை தேடி வந்த தேடி வருவாங்க. போன உறவுகள் தேடி வரும். கர்த்தர் அப்படி இன்றைய தினத்துல உங்களை உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்க்க கர்த்தர் சித்தமாயிருக்கிறார். எங்கள் நல்ல தகப்பனே, பூமியின் உயர்ந்த இடத்தில் அவனை வாசம் பண்ணுவான், கன்மலையின் தேன் அவனுக்கு அரண் கொடுக்கப்படும். ஆண்டவர் அப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.